இந்தியாவின் முக்கிய வைணவ தலங்களில் சிறப்புடன் விளங்குகிறது மகாராஷ்டிர மாநிலம் பண்டரிபுரம் பாண்டுரங்க சுவாமி ருக்மணி திருக்கோயில். ஸ்ரீ கிருஷ்ணர் இத்தலத்தில் பண்டரிநாதனாக எழுந்தருளியதற்கு பின்னணியில் சுவாரஸ்யமானதொரு புராண நிகழ்வு பொதிந்திருக்கிறது. அதை பற்றியதுதான் இந்த பதிவு. ஜன்னு என்றொரு முனிவர், அவரது தர்ம பத்தினி சாத்தகி. திண்டிரவனம் என்பது இவர்கள் வாழ்ந்த இடத்திற்கு பெயர். முனிவர் எப்போதுமே இறைவன் சேவையில் நாட்டம் கொண்டவர். பர்த்தாவுக்கேற்ற பதிவிரதை சாத்தகி. இந்த நல்ல உள்ளமும் கடவுள் மீது அளவற்ற பக்தியும் கொண்டவர்களுக்கு மகனாக பிறந்தவன் தான் புண்டரீகன். முனிவரின் சகல நற்குணங்களுக்கும் இவன் நேர்மாறானவன். பெற்றோர்கள் இவனை திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டும் என்று எடுத்த முயற்சிகள் யாவும் பயனற்று போயின. திருமணம் செய்து வைத்தால் மகன் திருந்தி நல்வழிக்கு திரும்புவான் என்பது பெற்றோர்களின் நம்பிக்கை. அதனால் அவனுக்கு திருமண வயது வந்ததும் ஒரு நல்ல பெண்ணாக பார்த்து திருமணம் செய்து வைத்தனர். வீட்டில் மனைவி இருக்கும்போதே வெளியில் இன்பம் தேடினான். பெற்றோர்கள் மனம் நொந்தனர். கட்டின மனைவியோ ஏதும் செய்ய முடியாமல் தத்தளித்தாள். அவனது தாயும் தந்தையும் அவனுக்கு ஓயாமல் புத்தி சொல்லி சலித்து போனார்கள். ஒரு கட்டத்தில் அவர்களது இம்சை தாங்க முடியாமல், நீங்கள் இருவரும் இறந்தால்தான் எனக்கு நிம்மதி, அதன் பின்னால் என் மனைவியிடம் நிம்மதியாக வாழ்வேன் என்று கடூரமாக பேசினான். அவன் பேச்சில் அனல் வீசியது. அவனே இவ்வளவு தூரம் பேசிவிட்ட பிறகு இனி இந்த ஊரில் இருந்தே பயனில்லை என்று நினைத்து கொண்டிருக்கும் போதே காசி யாத்திரை செல்லும் கோஷ்டி அந்த நகர் வழியாக வர முனிவரும் அவரது மனைவியும் அவர்களுடன் காசி யாத்திரைக்கு கிளம்பிவிட்டனர். பெற்றோர் காசி யாத்திரைக்கு போகும் முன்னரே புண்டரீகன் தம் மனைவியை அழைத்து கொண்டு வேறு ஒரு இடத்திற்கு போய் குடியேறினான். கணவனி நம் சொல்படி நடப்பான், அவனை நாமும் தகுந்த விதத்தில் மகிழ்விக்க வேண்டும் என்று அவன் மனைவி நினைத்தாள். ஆனால் புண்டரீகனின் எண்ணம் வேறு மாதிரியாக இருந்தது. அவனிடம் சொல்லாமல் கொள்ளாமல் தம் பெற்றோர் காசிக்கு புறப்பட்டு போனதை அறிந்து அவன் மனதில் லேசான சலனம் ஏற்பட தாமும் காசிக்கு போக வேண்டும் என்று நினைத்தான். அதை அவன் மனைவியிடம் சொல்ல அவளும் அவனுடன் வருவதாக சொல்ல இருவரும் இரு குதிரைகளின் மீது ஏறி காசிக்கு புறப்பட்டனர். இதில் என்ன கொடுமை என்றால், இவர்கள் குதிரை மீது செல்லும் போது வழியில் கோஷ்டியோடு சென்று கொண்டிருந்த தன் பெற்றோரை பார்த்தான். முதலில் பார்த்தவள் மனைவி. அதை அவனிடம் சொல்லிய பிறகுதான் அவனும் பார்த்தான். இப்போது அவர்களை நம்முடன் அழைத்து கொண்டு செல்ல முடியாது, அதனால் நீ பேசாமல் வா என்று சொல்லி தன் பயணத்தை மேற்கொண்டு தொடர்ந்தான் புண்டரீகன். அவர்களது பயணத்தின் போது இரவு நேரம் வந்ததால் எங்காவது தங்கி ஓய்வெடுத்து கொண்டு காலையில் புறப்படலாம் என்று அவர்கள் நினைத்து சாலை ஓரத்தில் இருந்த ஒரு சத்திரத்தில் தங்கினார்கள். அந்த சத்திரத்தின் அருகே இருந்தது ஒரு முனிவரின் ஆசிரமம். சத்திரத்திலிருந்து பார்த்தால் ஆசிரமத்தில் நடப்பது எல்லாமே தெரியும்.
அந்த ஆசிரமத்தில் வசித்தவர் குக்குட முனிவர் தவஸ்ரேஷ்டர். அவரை பார்த்தவுடன் புண்டரீகன் அவரிடம் சென்று, காசி நகரம் எங்கே இருக்கிறது, இங்கிருந்து எவ்வளவு தூரம் போக வேண்டும் என்று கேட்டான். முனிவர் அவனை நிமிர்ந்து பார்த்தார். காசியா, அது எங்கே இருக்கிறது என்றே எனக்கு தெரியாது என்று பதில் சொன்னார். காசி எப்பேற்பட்ட புண்ணிய ஸ்தலம், அதை பற்றி இவர் தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறாரே என்று நினைத்த புண்டரீகன் அவரது நிலை கண்டு பரிகசித்தது மட்டுமல்லாமல் இழிவாகவும் பேசிவிட்டான். அதற்கும் அவர் பதில் ஏதும் சொல்லவில்லை. பதில் சொன்னால் தானே வாக்குவாதம் தொடரும். அவர் பேசாத காரணத்தினால் புண்டரீகனும் சத்திரத்திற்கு திரும்பினான். சத்திரத்தில் படுத்து கொண்டிருந்த அவன் களைப்பில் முன்னிரவில் நன்றாக தூங்கிவிட்டான். கோழி கூவும் நேரத்திற்கு சற்று முன் அவனுக்கு நன்றாக விழிப்பு ஏற்பட்டது. அருகிலிருந்து ஜன்னல் வழியாக பார்த்தால் ஆசிரமத்திற்கு முன்பு நடக்கும் சகல விஷயங்களும் நன்கு தெரியும். அவன் நன்கு விழிப்பு ஏற்பட்டவுடன் ஆசிரமத்தை பார்த்தான். அப்போது அங்கே மூன்று பெண்கள் வந்தார்கள். பார்க்கவே மிகவும் கோரமாகவும் விகாரமாகவும் இருந்த அவர்கள் ஆசிரமத்தின் முன் வந்தவுடன் வாசலை நன்றாக கூட்டி சாணம் தெளித்து அழகாக கோலமிட்டார்கள். புஷ்பங்களை பறித்து வைத்தார்கள். புண்டரீகனுக்கு வியப்பிற்கு மேல் வியப்பு. இப்படியும் உலகத்தில் பெண்கள் இருக்கிறார்களா? இவர்கள் ஏன் குக்குட முனிவர் ஆசிரமத்தில் பணிவிடை செய்ய வேண்டும்? இவர்கள் யாராக இருப்பார்கள் என்பது போன்ற எண்ணங்கள் படையெடுக்க அதற்குள் தங்களது வேலைகளை முடித்துவிட்டு அந்த பெண்கள் ஆசிரமத்திற்குள் சென்றார்கள். சில நிமிடங்களுக்கு பின் அவர்கள் கொள்ளை அழகோடு உடலில் ஆபரணங்கள் அலங்கரிக்க மலர்ந்த முகத்துடன் சிரித்தபடி வெளியே வந்தார்கள். இதை பார்த்த புண்டரீகன் மிகவும் அவசரமாக எழுந்து வெளியே வந்து அவர்கள் முன்பாக வந்து நின்றவன் அவர்களில் மூத்தவள் போலிருந்தவள் காலில் விழுந்து வணங்கி எழுந்தான். பிறகு மிகவும் பவ்யமாக அவளை நோக்கி, தாயே, இந்த விடியற்காலை வேளையில் இப்படி அழகுடன் ஒளிமயமாக ஜொலித்துக் கொண்டிருக்கும் நீங்கள் யார் என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் என்றான். தன் பாதங்களில் அவன் கைப்பட்ட இடத்திலிருந்து விலகியதுடன் அந்த பெண்மணி சொன்னதாவது, பாவியான உன்னை இந்த காலை நேரத்தில் பார்த்ததே மகா பாவம். இனி இந்த பாவத்தை போக்கிக் கொள்ள நாங்கள் என்ன செய்ய வேண்டுமோ என்று வருத்தப்பட்ட அவள் அவனிடம் தொடர்ந்து சொன்னாள், நாங்கள் மூவரும் மக்கள் தங்கள் பாவங்களை கழுவிக்கொள்ள மூழ்கி எழும் கங்கை, யமுனை, சரஸ்வதி என்னும் நதிகள். மக்கள் கழுவிக்கொள்ளும் பாவங்களை மனதார நாங்கள் ஏற்றுக்கொள்வதால் நாங்கள் எங்கள் உருவத்தை இழந்து கோர சொரூபத்தை அடைகிறோம். அந்த பாவங்கள் எல்லாவற்றையும் களைய இங்கே அருணோதயத்திற்கு முன்பு ஆசிரமத்தை சுத்தம் செய்த பின் மாமுனிவர் என்று கருதப்படும் குக்குட முனிவருக்கு பணிவிடைகள் செய்கிறோம். அப்படி நாங்கள் தினமும் செய்வதால் எங்கள் பாவம் எல்லாம் தொலைந்து நாங்கள் புது வடிவம் பெறுகிறோம். நீ பிறவியிலேயே பாவியாக ஜனித்திருக்கிறாய். ஏதோ பூர்வ ஜென்மத்தில் நீ செய்த நல்வினை பயனால் புண்ணியம் செய்திருக்கிறாய். அதனால் நீ எங்களை நேரில் பார்த்து தரிசிக்கும் பேறு பெற்றாய் என்று சொன்ன கங்கை மற்றவர்களை நோக்கி, வாருங்கள் போகலாம் என்றும் இவன் எதிரில் நீண்ட நேரம் நிற்பதே பாவம் என்றாள். அவர்கள் மூவரும் புறப்படும் முன் அவர்கள் முன்பு போய் நின்று கொண்டு, நான் உங்களிடம் பணிவாக கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான். அதற்கு மட்டும் நீங்கள் எனக்கு தெளிவான விடையை சொல்லிவிட்டு செல்லுங்கள். நீங்கள் உங்கள் பாவங்களை போக்கிக் கொண்டு பரிசுத்தமாவதற்கு இந்த முனிவர் என்ன புண்ணியம் செய்து மகிமை அடைந்திருக்கிறார் என்று பணிவாக கேட்டான்.
மூத்தவளான கங்கை சொன்னாள், புண்ணியம் என்று பார்த்தால் இவர் அப்படி எதுவும் செய்ததில்லை. ஆனால் அதைவிட மிகப்பெரிய காரியமாக தம் பெற்றோரை தெய்வங்களாக மதித்து அவர்களுக்கு அல்லும் பகலும் தொண்டு செய்து மகிழ்கிறார். இதனால் அவரது பெற்றோர்களும் மகனை நிறைந்த மனதோடு ஆசீர்வதிக்கிறார்கள். தவம், தானம், சேஸ்திரடானம் போன்ற நற்காரியங்களை விட அதிக பயனை அவருக்கு இந்த பெற்றோர் சேவை வழங்கியிருக்கிறது. அதனால் தான் மாமுனிவராக விளங்கும் இவரது முன்பு வந்து நின்று எங்களது பாவங்களை போக்கிக் கொள்கிறோம் என்றாள் கங்காதேவி. நான் இந்த கடமையிலிருந்து தவறிவிட்டேன். நான் இந்த பாவத்திலிருந்து மீள நீங்கள் தான் எனக்கு வழிகாட்ட வேண்டும் என்று கண்களில் நீர் வழிய அவர்கள் முன் கை கூப்பி நின்றான். மனமாறி அவனை பார்த்த மூவரும் ஒரே குரலில் சொன்னார்கள், பெற்றோர்களே கண்கண்ட தெய்வங்கள். அவர்கள் மனம் கோணாதபடி நடந்து கொண்டால் நீயும் உன்னத நிலைக்கு வருவாய் என்று ஆசி வழங்கிவிட்டு மறைந்தார்கள். அன்றைய பொழுது நன்றாக விடிந்தது. புண்டரீகன் நதியில் மனைவியுடன் நீராடிவிட்டு குக்குட முனிவரை தரிசித்துவிட்டு குதிரை மீதேறி தம் பெற்றோரை தேடி புறப்பட்டான். தங்களுக்கு முன்னால் சென்று கொண்டிருந்த கோஷ்டியில் தன் தாய் தந்தையரை கண்டுபிடித்து அவர்களை குதிரைகள் மீது ஏற்றி கொண்டு செல்லும்போது வழியில் திண்டிரவனத்துக்கும் சந்திரபாகா நதிக்கும் இடையிலுள்ள பிரதேசத்தில் தங்கி பெற்றோர்களுக்கு பயபக்தியுடன் பணிவிடை செய்யலானான். அவர்களது விருப்பம் என்னவென்று கேட்டறிந்து திவ்ய கஷேத்திரங்களிலும் யாத்திரையும் பூஜைகளும் யாகங்களும் செய்தான். பெற்றோர் தங்கள் மகனின் மனமாற்றத்தைக் கண்டு அளவு கடந்த மகிழ்ச்சி அடைந்தனர். தன் பெற்றோர்கள் மனமகிழ்ந்தார்கள் என்பதற்காக அவனது பணிவிடையை நிறுத்தவே இல்லை. தொடர்ந்தான். அவர்கள் மீது கொண்ட பக்தி அதிகரித்தது. புண்டரீகனின் பித்ரு பக்தியை நாரதர் மூலம் அறிந்த கிருஷ்ணன் துவாரகையிலிருந்து ருக்மணியுடன் புண்டரீகன் இருக்கும் எளிய குடிசையின் முன் தோன்றினார். குடிசைக்கு வெளியே மழை பெய்து சேறும் சகதியுமாக இருந்தது. வெளியே நின்றபடி கிருஷ்ணன் புண்டரீகா புண்டரீகா என்று குரல் கொடுத்தார். இவர்கள் வந்த சமயம் புண்டரீகன் தன் தாய் தந்தையருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான். வந்திருப்பவர்களை உள்ளே இருந்து பார்த்து தெளிவாக காணாமல் அங்கே இருந்த இரண்டு செங்கற்களை எடுத்து போட்டு, சற்று நேரம் அதன் மேலே நில்லுங்கள், நான் என் கடமையை முடித்துவிட்டு வந்துவிடுகிறேன் என்றான். அந்த மாயக்கண்ணனும் ருக்மணி தேவியும் பக்தனுக்காக அந்த செங்கல் மேல் நின்று கொண்டு இரண்டு கைகளையும் இடுப்பில் வைத்துக்கொண்டு அப்படியே நின்றிருந்தனர். நாராயணன் என்ற செங்கல் சாதாரண செங்கல் அன்று. தன் வஜ்ராயுதத்தால் விருத்திராசுரனை வதைத்ததால் இந்திரன் அந்த அசுரனின் சாபத்திற்கு உள்ளானான். இந்திரன் விருத்திராசுரனை வதைத்த போது அவன் தவத்தில் இருந்தான். அதனால் அவன் இந்திரனுக்கு சாபமிட்டான். என்னை வதைத்ததால் நீ செங்கல்லாக கிடப்பாய் என்று சபித்தான். அவன் சாபம் பலித்தது. நாராயணனின் உத்தரவுப்படி புண்டரீகனின் ஆசிரம வாயிலில் செங்கலாக கிடந்தான் இந்திரன். இப்போது நாராயணனின் காலடி பட்டதால் இந்திரன் விமோசனம் பெற்று விண்ணுலகம் எய்தினான். தன் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்த பின் வெகுநேரம் கழித்து புண்டரீகன் கதவை திறந்தான். பார்த்தான் கண்ணனை. தன்னை மறந்தான். அப்படியே சாஷ்டாங்கமாக வணங்கினான். இந்த பாவச் செயலுக்கு மன்னியுங்கள், தங்களுக்கு போய் செங்கல்லை போட்டு அதில் நிற்கவும் சொன்னேனே என்று வருந்தினான். மகனே புண்டரீகா, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று இறைவன் அவனிடம் கேட்டார். தங்களை எப்போதும் சுலபமாக தரிசித்து நற்பயன் பெற தங்கள் விட்டலன் என்னும் திருநாமத்தோடு எப்போதுமே இங்கே எழுந்தருள வேண்டும். தங்களை மனதார வேண்டுவோர் பாவங்கள் களைய வேண்டும். எனக்கு தாங்கள் தரிசனம் கொடுத்ததன் ஞாபகார்த்தமாக இந்த நகரம் இந்த எளியவன் பெயரால் என்றும் விளங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். உன் விருப்பம் எல்லாம் நிறைவேறும் என்று ஆசி வழங்கி மறைந்து போனார். பண்டரிபுரத்தில் பீமா நதி சந்திரபிறையைப் போல வளைந்து செல்வதால் சந்திரபாகா நதி என்று அழைக்கப்படுகிறது. சந்திரபாகா என்றால் பிறைச்சந்திரன் என்று பொருள். இந்த சந்திரபாகா நதிக்கரையில் கிருஷ்ணர் பாண்டுரங்கன் என்ற திருநாமத்துடன் தனது மனைவி ருக்மணியுடன் எழுந்தருளி இருக்கிறார். புண்டரீகனின் வேண்டுகோளுக்கிணங்க அந்த இடம் புண்டரீகபுரம் என்று பெயர் பெற்றது. நாளடைவில் அதுவே மருவி பண்டரிபுரம் ஆயிற்று. பெற்றோருடன் பக்தியுடன் நடந்து கொள்பவர்கள் உன்னத நிலையை அடைகிறார்கள் என்பதற்கு புண்டரீகனின் வரலாறு ஓர் எடுத்துக்காட்டு. அது உண்மை என்பதை பண்டரிபுரத்தில் உள்ள பாண்டுரங்கன் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். நன்றி, வணக்கம்.